இப்போ கிருஷ்ணன் பார்த்தான், சரிம்மா உங்களுக்கு நோன்புக்கு இதெல்லாம் கொடுத்துட்டேன், உனக்கு தனியாக வேற எந்த பரிசும் வேண்டாமா? நீ நோன்புக்கு வேணும்னு கேட்ட, நான் நோன்புக்கு கொடுத்துட்டேன், இதெல்லாம் கொடுத்துட்டேன், உனக்கு என்ன வேணும்? பாஞ்சஜன்யம் போல சங்கு வேணுமா எடுத்துக்கோ, பெரிய பறை வேணுமா எடுத்துக்கோ, பல்லாண்டு செய்ப்பவர்கள் வேணுமா எத்தனை பேரை வேணாலும் அனுப்புகிறேன், உனக்கு கோல விளக்கு வேண்டுமா, கொடி வேண்டுமா, விதானம் வேண்டுமா, எவ்வளவு வேண்டுமானாலும் தருகிறேன். இதெல்லாம் நோன்பு களத்தில் நோன்பு நோக்கிறதுக்கு. உனக்கு தனியாக எதுவும் வேண்டாமா? ஒவ்வொரு பெண்ணுக்கும் தனியாக எதுவும் வேண்டாமா? வேணும் கண்ணா. சரி என்ன வேணும்னு கேளுங்களேன். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம்பெரும் சம்மானம், நாடு புகழும் பரிசினால் நன்றாகச் சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம், அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து கலந்து. இன்னும் மூணு நாள் கழிச்சு தான் கூடாரவல்லி. இன்னைக்கு இல்லை, பன்னெண்டாம் தேதி தான். நமக்கு இன்றைக்கே வந்தாச்சு கூடாரவல்லி. கண்ணன் வந்தால் என்னைக்கா இருந்தாலும் கூடாரவல்லி தான். மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. அம்மா ஆண்டாள் என்னது இது? அவ என்ன இருந்தாலும் பெரியாழ்வார் பெண் பிள்ளை தானே. அப்பா எப்படி இருந்தாரோ அப்படித்தான் பொண்ணும் இருப்பா. அப்பா என்ன பண்ணார்? இப்போ யாருக்காவது தலவாழை இலை போட்டு பரிமாறி சாதம் போட்டு அந்த சாதத்தில் நெய் ஊற்றுவார்களா? சோறு அதுக்கப்புறம் தானே நெய். பெரியாழ்வார் என்ன பாடினார் தெரியுமா? நெய்யிடை சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூணொடு நெய்யிடை சோறா? நாங்கள்லாம் சோற்றிடை நெய்ன்னு பார்த்துருக்கோம், நெய்யிடை சோறுன்னா அந்த அப்பாவோட பொண்ணு வேற எப்படி இருப்பா? பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார அப்படி எடுத்த உடனே நெய் இவ்வளோ தூரத்துக்கு வழிஞ்சுது. ஒரு லிஸ்ட்டு போட்டா பாருங்கள், என்னெல்லாம் நகை வேணும். கண்ணா நாங்கள் இதுக்கு தான் காத்துன்னு இருந்தோம் கண்ணா, நீ எங்களை கேட்க மாட்டியான்னு காத்துன்னு இருந்தோம், கேட்டுட்டியா இல்லையா? எங்களுக்கு என்னெல்லாம் வேணும் தெரியுமா? உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம். உன்னை பாடினா எங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும்.
அது சொல்லும்போது இன்னொன்று சொன்னா, நாடு புகழும் பரிசினால், எல்லாரும் தெரிய எல்லாருக்கும் தெரியும்படியாக எங்களுக்கு நீ பரிசு கொடுக்க வேண்டும். நீ கொடுக்கிற பரிசை மறைச்சு மறைச்சு எடுத்துன்னு போய் உள்ள வைக்க வேண்டாம். நாங்கள் கண்ணனால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள், கண்ணன் பக்தர்கள் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியணும். எல்லாருக்கும் தெரிஞ்சு நீ எங்களுக்கு பரிசு கொடுக்கணும். நாடு புகழும் பரிசினால். சரிம்மா சொல்லு, எல்லாருக்கும் தெரிஞ்சு கொடுக்குறேன்னு நான் கண்ணன். சொல்லு, என்ன வேணும்னு சொல்லு. நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே. கண்ணன் பார்த்தான், நிறுத்து ஆண்டாள், ஒரு நிமிஷம் நிறுத்து, இவ்வளவுதான் லிஸ்டா, இன்னும் பெருசாக இருக்கா? இருக்கிற ஜுவல்லரி மார்ட்டில் என்னெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் சொல்றியே. சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே. கண்ணா நாங்கள் முடிக்கவே இல்லையே கண்ணா, இன்னும் லிஸ்ட்டை இன்னும் லிஸ்ட்டை முடிக்கவே இல்லை. நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சில எக்ஸாம்பிள் சொன்னேன். சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். நான் சும்மா எட்ஸெட்ரா எட்ஸெட்ரா போடுறதுக்கு தான் சொன்னேன் கிருஷ்ணா. கடையில் என்னெல்லாம் இருக்கோ டாப் டு டோ என்னெல்லாம் அணிகலன்கள் போட முடியுமோ அத்தனையும் எங்களுக்கு வேணும். சரி, அப்புறம் என்ன வேணும்? ஆடை உடுப்போம் கண்ணா. நாங்கள் அன்னைக்கே சொல்லிட்டோம் கண்ணா, தெரியும் நீ என்ன சொன்னேன்னு தெரியும், மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும் அப்படின்னெல்லாம் சொன்னேன். சரியா இருபத்தாறு நாள் தாண்டி இதெல்லாம் வேணும்னு கேட்குறியே. ஆமாம் கண்ணா, இதெல்லாம் வேணும்னு கேட்கறதுக்காகத்தான் நாங்கள் அன்னைக்கு விரதத்தையே ஆரம்பித்தோம். வேண்டாம்னு சொன்னது வேணும்னு கேட்கறதுக்கு தான். சரி, வேற என்ன வேணும்? அதுதான் சொல்லிட்டோமே கண்ணா, பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. இந்த பாசுரத்தை பூர்வாச்சாரியார்கள் அனுபவித்து கொண்டிருந்தார்கள். அப்போ ஒருத்தர் கேட்டார், இவ்வளவு நெய்யா, இவ்வளவு நெய்யா, நாக்கில் கொழ கொழான்னு இருக்காது, நாக்கில் கொழ கொழான்னு இருக்குமே, நாக்கில் நெய் தொங்காதோனர். உடனே அவரோட ஆச்சாரியர் சொன்னார், சோறு தொங்கிலாகில் நெய் தொங்கும், சோறு தொங்கிலாகில் நெய் தொங்கும். சோறு இருந்தா தானேப்பா நாக்கில் நெய்யே இருக்கும். அவ சாப்பிடவே இல்லையே, அவ சாப்பிட்டாளா என்ன? அந்த பாட்டை மறுபடியும் சொல்லி பாருங்கள்.
நாடு புகழும் பரிசினால் நன்றாகச் சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம், ஆடை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்து இந்த பக்கம் போயிடுத்து முழங்கை வழிவார உண்போம். சொல்லவே இல்லை, அவ சாப்பிடவே இல்லை. அப்படின்னா என்ன? நகைகள் வேண்டும்னு கேட்டாளே, ஆமா நகைகள் வேண்டும்னு கேட்டா. ஆடைகள் வேண்டும்னு கேட்டாளே, ஆமா ஆடைகள் வேண்டும்னு கேட்டா. எதுக்காக தெரியுமா? அந்த நகையை அணிந்து கொண்டு ஆடைகளை உடுத்துக்கொண்டு நாங்கள் கண்ணனுடைய பக்தர்கள்னு நினைக்கும் போது அந்த கண்ணனுக்கு பெருமை சேர்ப்பதற்காக நின்றா. அதனால தான் நாடு புகழும் பரிசினால் இவற்றையெல்லாம் தர வேண்டும். அப்ப சாப்பிட்றது, சாப்பாடுங்கிறது அவளுக்காக. அவ சாப்பிட்டா யாருக்கு பலன்? அதனால அவளுக்கு தான் பலன். ஆனால் அழகா அப்படி நின்னான்னா அலங்காரத்தோட வந்து பார்க்கக்கூடியவர்கள் இவள் யார் அப்படின்னு கேட்டால் கண்ணனுடைய ஆட்கொள்ளப்பட்ட பக்தைன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் சாப்பிட்டு முடிச்சுட்டு நின்னா யாருக்கும் தெரியாது. அதனால் அவள் சாப்பிடவே இல்லை. அவளை பொறுத்த வரைக்கும் அவளுக்குங்கிறது எதுவுமே இல்லை. சாப்பாடுங்கிறது சுயநலம். அப்போ நகையெல்லாம் சுயநலம் இல்லையான்னு கேட்கலாம். ஆண்டாளை பொறுத்த வரைக்கும் நகையோ அலங்காரமோ ஆடையோ எல்லாம் அந்த கண்ணன் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. கண்ணன் பக்கத்தில் போய் நிற்கும்போது அட பெண்ணே நீ அழகாக இருக்கியா அப்படின்னு கண்ணன் பார்க்கணுங்கிறதுக்காக கண்ணன் அவர்களை பார்க்க வேண்டும்னு தான் அத்தனை அலங்காரமும் தவிர தங்களுக்காக இல்லை. கண்ணனோட மாலையத்தான் அவ கண்ணாடியில் பார்த்தா, தன்னுடைய அலங்காரத்தை அவ கண்ணாடியில் பார்க்கல, கண்ணனுடைய மாலையத்தான் அவ கண்ணாடியில் பார்த்தா. ஆண்டாள் இதுக்காகத்தான் இத்தனை நகை கேட்டியா? அவ என்ன கேட்கிறா தெரியுமா? நாடு புகழும் பரிசினால் நன்றாகச் சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமேனா. கால்லேந்து தலை வரைக்கும் இல்லை தலையிலேந்து கால் வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி தோற்றத்தில் இருக்கும். சூடகம்னா என்ன? கைக்கு போடக்கூடியது சூடகம். எங்களுக்கு கைக்கு போடக்கூடிய வளையல் போன்ற சூடகம் வேண்டும். தோள் வளை, தோள் வளைங்கிறது இந்த பகுதியில் போடக்கூடியது. ஆண்களுக்கும் தோள் வளை உண்டு, பெண்களுக்கும் தோள் வளை உண்டு. பெண்களுடைய தோள் வளையை சாதாரணமாக தோள் வளைன்னு சொல்றதில்லை, வங்கிம்பார்கள். ஆண்களுக்கு தோள் வளை அது இப்படியும் இருக்கும், இப்படி வந்திருக்கும். அரசர்கள்லாம் போட்டிருப்பார்கள், இங்கேருந்து வந்து இப்படி வரும், அதுதான் தோள் வளை. அங்கதம்னு பேர் அதுக்கு. அழகான தோள் வளை அணிந்தவன்தான் அங்கதன் என்று அழைக்கப்பட்டான். பெண்கள் அணியக்கூடிய தோள்வளை இந்த இடத்துல போடுவார்கள், வங்கின்னு பேரு.
அந்த தோள் வளை எங்களுக்கு வேண்டும். காதுக்கு கிருஷ்ணா மற்றதெல்லாம் கொஞ்சம் ஃபேஷன் குறைஞ்சா கூட குறையும், ஆனால் இந்த காதுக்கு போட்டுக்கிறது மாத்திரம் அப்பப்போ அப்பப்போ புதுசு புதுசாக ஃபேஷன் வரும். தோடு, தோடுனா எங்கே போடுறது? தோடுங்கிறது இந்த இயர் லோபுன்னு சொல்கிறோமே, இந்த இடத்துல போடுறது தான் தோடு. துளைக்கப்படுதல், தோடுங்கிற வார்த்தைக்கே துளைக்கப்படுதல்னு அர்த்தம். தோட்கப்படாத செவினாரா இல்லையா வள்ளுவர்? துளைக்கப்படுதல், துளைத்து போடுவது தான் தோடு. அப்போ மற்றதெல்லாம் துளைக்காமல் போட முடியுமானா அதுவும் துளைக்கத்தான் வேணும். ஆனால் பேசிக்கலி போடக்கூடியது தோடு. செவிப்பு இந்த ரிம்ல போடுறது தான் செவிப்பு. இங்கே வரிசையாக அப்படி போடுகிறார்களா இல்லையா, அதுதான் செவிப்பு. இதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது, மேலேந்து ஒன்று போடுவார்கள், அதுக்கு கொப்புன்னு பேர். தென் மாவட்டங்களில் பார்த்தா கொப்புன்னு போட்டிருக்கோம். இப்போ கொப்பு வேண்டாம் கிருஷ்ணா, பரவாயில்ல, எங்களுக்கு தோடு வேண்டும் செவிப்பு வேண்டும்னா. அதுக்கப்புறம் பாடகம், காலில் போடக்கூடியது பாடகம். இந்த அஞ்சையும் ஏன் கேட்குறா? சூடகமே, தோள்வளையே, தோடே, செவிப்பூவே, பாடகமே. கிருஷ்ணா உனக்கு புரியல, நாங்கள் என்ன கேட்குறோம் தெரியுமா? எங்கள் கைக்கு அணிகலன் கேட்கிறோம், சூடகம். கைக்கு எது பெஸ்ட் அணிகலன்? கைக்கு போடக்கூடிய நகை, பொன்னகை, வெள்ளி நகை, உலோகத்தில் போடக்கூடிய நகை, அதுவா அணிகலன்? இந்த கை உனக்கு எப்போதும் கைங்கரியம் செய்ய வேண்டும். கைங்கரியம் என்கிற சூடகத்தை இந்த கை அணிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய பெருமையை இந்த கைக்கு கொடு. எங்களுக்கு தோள் வளை வேணும். இந்த தோள் வளை எதுக்காக தெரியுமா? நாங்கள் வங்கி கேட்குறோமா? தங்கத்தில் போட்டுக்கிற, வெள்ளியில் போட்டுக்கிற, ஒயிட் கோல்டில் போடுற, பிளாட்டினத்தில் போடுற வங்கியாக கேட்குறோம்? இல்லை கண்ணா, உனக்கு நாங்கள் தாசியர்கள் என்று புரிய வைக்கும்படியாக எங்களுடைய தோள்களில் சங்கு சக்கர பொறி ஒற்றிக்கொள்ளுதல் வேண்டும். பஞ்சசம்ஸ்காரத்தும் போது சமாசிரயணம் பண்ணுவார்களா இல்லையா? இங்கேயும் அங்கேயும் இன்னைக்கு டேட்டூ அப்படிங்கிறோமே, அந்த டேட்டூ சங்கு சக்கர பொறி ஒற்றிக்கொள்ளுதல். தோடு வேணும். தோடுன்னு சொன்னா துளைத்தல். காதுக்கு ஏற்கனவே ஒரு ஓட்டை இருக்கு, ஆனாலும் அந்த காது தோட்கப்படாத செவியாக இருக்கலாம்னாரே வள்ளுவர். அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த காதுக்குள்ள போகக்கூடிய சொற்கள், போகக்கூடிய பதங்கள் நல்ல பதங்களாக போனால் இது தோட்கப்பட்ட செவி, இல்லைன்னா தோட்கப்படாத செவி.
அப்போ எந்த பதம் உள்ளே போகணும் கிருஷ்ணா? எங்கள் காதுக்குள்ளே எந்த பதம் உள்ளே போகணும் தெரியுமா? உன்னுடைய திருமந்திரம் இருக்கா இல்லையா? ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரம், அந்த மந்திரம் தான் எங்களுக்கு தோடாக இருக்க வேண்டும். சரிம்மா, அப்போ செவிப்பூன்னு ஒன்று கேட்டியே, அது என்ன? கிருஷ்ணா உனக்கு தெரியாது? நாங்கள் ஒன்றை கூப்பிட்டோம், நீ வந்தியா? நாங்கள் நப்பின்னைய கூப்பிட்டோம், தாயாரை கூப்பிட்டதுக்கு அப்புறம் தானே நீ வந்த. அதே மாதிரி வெறும் திருமந்திரம் இல்லை, துவயமந்திரம் இருக்கா இல்லையா? ஸ்ரீமன் நாராயணன் தானே, ஸ்ரீநாராயணன் இல்லையே. அந்த ஸ்ரீமன் நாராயணனை குறிக்கக்கூடிய துவயமந்திரத்தை தான் நாங்கள் செவிப்பூன்னு சொன்னோம். பாடகம், ஆமாம் கிருஷ்ணா, காலுக்கு போட்டுக்கிறது. உன்னோட திருவடியில உனக்கு அணிகலனாக நாங்கள் எப்போதும் கிடக்க வேண்டும் என்பதை சொன்னோம். நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம். ஆடை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து கலந்து. கிருஷ்ணா எங்களுக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம் கிருஷ்ணா, நீ பக்கத்தில் இருக்கேன்னு சொல்லு, அப்போ நாங்கள் எல்லாரும் கூடி அந்த மகிழ்ச்சியில் இருப்போம். ஆடை உடுப்போம்னு சொன்னியே, அதுக்கு என்ன அர்த்தம் கிருஷ்ணா? ஆடைங்கிறது என்ன தெரியுமா? உரை. ஆடைங்கிறது உரை, இந்த உடம்புக்கு உரை ஆடை. ஆனால் உனக்கு நாங்கள் எப்போதும் உரையாக இருந்து உனக்கு நாங்கள் கைங்கரியம் செய்ய வேண்டும், அதைத்தான் நாங்கள் ஆடைன்னு சொன்னோம். அதே மாதிரி பால் சோறு மூட நெய் பெய்துன்னு சொன்னமே, அன்னம்னு சொன்ன உனக்கு அர்த்தம் புரியல? அன்னம்னு சொன்ன புரியலையா? அன்னம்னா என்ன? அன்னம் எதுக்காக? இந்த தேகத்துக்கு அன்னம், இந்த தேகத்துக்கு அன்னம். அதே மாதிரி பகவானான உனக்கு நாங்கள் என்ன தெரியுமா? உனக்கு அன்னம், அகமன்னம் அகமன்னம் அகமன்னம்னு சொல்றதா இல்லையா வேதம்? அப்போ உனக்கு நாங்கள் அன்னமாக, உனக்கு நாங்கள் கைங்கரியம் செய்பவர்களாக, உனக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கணுங்கிறதத்தான் கண்ணா கேட்டோம். இந்த கூடாரவல்லியில் எங்களுக்கு இதையெல்லாம் கொடுப்பாயா? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தானா யாரெல்லாம் சண்டைக்கு வருகிறார்களோ அவர்களை வெல்லக்கூடியவன். அப்போ சண்டைக்கு வராதவர்களைனா அவர்களையும் வெல்லக்கூடியவன். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தன், கூடியவரை வெல்லும் சீர் கோவிந்தன்.
கண்ணன் சொன்னான், இல்லை ஆண்டாள் கொஞ்சம் மாற்றிக்கோ அதன்னா. எப்படி மாற்றணும் கண்ணா? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தன், கூடியவரிடத்தில் தோற்று போகும் கோவிந்தன். எத்தனை தடவை நான் ஆய்ச்சி பெண்கள்கிட்ட தோத்து போயிருக்கேன், எத்தனை முறை அவர்கள் என்னை அடித்திருக்கிறார்கள். வேண்டப்படாதவர்கள்கிட்ட மாத்திரம்தான் கண்ணனுடைய கோபம். வேண்டியவர்கள்ட்ட அப்படியே தோற்று போய் கண்ணுல கண்ணீர் வரா மாதிரி நிற்கக்கூடிய குழந்தை. கண்ணனுக்கு எது ரொம்ப ஃப்ரெண்டுன்னா இந்த கோடி வீட்டு கண்ணுக்குட்டி தான். ஏன் அது அவ்வளோ ஃப்ரெண்டா? ஒரு தடவை என்ன பண்ணான் இவன், ஒரு கோபிகை வீட்டில் போய் மஞ்சள் அரைச்சி கொடுத்தான். அவ கூப்பிட்டா மஞ்சள் அரைச்சி கொடுடான்னா போயிட்டான். அவளுக்கு மஞ்சள் அரைச்சி கொடுக்கறதுல இவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். அங்கேருந்து வரான். அந்த மஞ்சள் அரைச்சானா இல்லையா, கையிலெல்லாம் அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சளாக இருந்தது. பாதி வழி வரச்சே பயம் பிடிச்சிது. யசோதை கிட்ட போனால் அவ கட்டை எடுத்துன்னு வருவா, பெரிய குச்சி எடுத்துன்னு வருவா. அந்த பெரிய மாடு இருக்கே, யாருக்கும் அடங்காத ஒரு மாட்டுக்குன்னு ஒரு பெரிய குச்சி நந்தகோபர் வச்சிருக்கார், அந்த குச்சியை தூக்கின்னு வருவா. ஏண்டா வீடு வீடாக போய் ஒவ்வொருத்தையும் கேட்குறான்னுட்டு அவளுக்காக மருதாணி அரைக்கிறது, மஞ்சள் அரைக்கிறது, இதெல்லாம் தான் உன் வேலையா? ஆயர்பாடி தலைவனோட பிள்ளை ஒவ்வொரு வீடாக போய் அவ ஒவ்வொருத்தையும் வந்து உன்னை புகார் சொல்லிட்டு அவ வேலையை வாங்கிக்கிறா, அதுக்காடா போவ நீ அப்படின்னு யசோதை கோபப்படுவா. பாதி வழி வரும்போது கையை பார்த்தான், மஞ்சள் மஞ்சளாக இருந்தது. இன்னைக்கு மாட்டினோம், அம்மா கிட்ட சிக்கினோம், அவள் உதைக்க போகிறான் நம்மளை அப்படின்னு நினச்சி இப்படி பார்த்துட்டே வரச்சே அந்த கண்ணுக்குட்டி பக்கத்துலேயே வந்தது. இவன் கையை அப்படி இப்படி தட்டித்து என்ன வேணும்னு இப்படி கையை கொடுத்தான். நக்கி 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 இவன் கையில் இருந்த மஞ்சளெல்லாம் அதை எடுத்துருத்து. யசோதை கிட்ட வரும்போது ரொம்ப நல்ல பிள்ளையா, எந்த மஞ்சள் சுவடும் இல்லாமல் வந்தானா, எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு இந்த கண்ணுக்குட்டி தான். ஒரு நாள் எங்கேயோ கோபிகையோட சுற்றிட்டு வரான், லேட் ஆயிடுது. யசோதை கேள்வி கேட்பா, வீட்டுக்குள்ளே வரும்போது ஏன்டா லேட்டுன்னா, ஒரு மாடு காணாமல் போயிடுத்துமா, அந்த மாட்டை தேடின்னு போனேன். என்னது, யாரோட சுற்றிட்டு வர, எந்த கோபிகையோட சுற்றிட்டு வரேன்னா? இல்லைம்மா, நான் மாடு காணாமல் போச்சுமா, அதை தேடுறதுக்கு தாம்மா போனேன், நீ வேணா கேட்டுப்பாரு, இந்த கண்ணுக்குட்டியை கேட்டுப்பாருன்னா. யசோதை திரும்பி அப்படியா அப்படின்னா அது பூம் பூம் பூம்னு தலையாட்டிக்கு. பூம் பூம் மாட்டுக்காரனுக்கே தலையாட்டுற கண்ணுக்குட்டி. அப்போ கண்ணன் கேட்டால் யசோதை கேட்டால் தலையாட்டாதா? அது பாட்டுக்கு ஏதோ தலையாட்டித்து. பத்தியாமா பத்தியாமா, கண்ணுக்குட்டி எங்கேயாவது பொய் சொல்லுமாமா? நான் பொய் சொன்னேன்னு சொல்கிறியே, கண்ணுக்குட்டி சொல்கிறது பார், நான் மாட்டை தேடின்னு தான் போனேன் அப்படின்னா. இப்படி கண்ணன் அந்த கன்றுக்குட்டி கிட்ட கூட அன்புனால தோற்று போகக்கூடியவன் தானே.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தன் கூடியவரிடத்தில் தோற்றுப்போகிற கோவிந்தன். கோவிந்தா, ஒன்ன நாங்க பாடினா எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சன்மானங்கள், இந்த சன்மானங்கள் எல்லாம் கிடைத்தால் நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம் கோவிந்தா. அதுக்குத்தான் கோவிந்தா உன்னை நாங்கள் பாடுகிறோம்.